Same building பக்கத்து பில்டிங்.
நல்லா இருக்கு. ரொம்ப நாள் ஆயிடுச்சா? சரி.
ஏய்
நேத்து நேத்து
தான் ஜாம்பி பத்திரமா கூட்டு போனியா?
பத்திரமா வீட்டுல விட்டேன்.
பத்திரமா பத்திரமா கூட்டு போனியா இல்லையா? என்னடா இது?
ஆ
இன்னும் நிறைய சீரியா பண்றா நேத்து பாத்து.
இந்த டிசைன் பார்க்க வர வர எல்லாம் இங்க ஒரு ஸ்குவாடு தல.
Watch out! Marked a location.
வாடா,
அடிக்கல உனக்கே பத்தாவது ஒரு ஸ்குவாடு.
யாரும் அடிக்கிறானுங்க. மச்சான் அந்த பில்டிங்ல இருக்கான்.
Watch out!
Scope இல்லை.
நான் கண்ணு எடுத்துட்டு இருக்கேன்.
ஐயோ, ஸ்கோப் ஆப்ஷன் ஆன் பண்ணல. சரி, இந்த பக்கம் வேண்டா.
தல எங்க இருந்தாலும் டேய் டார்கெட் பண்றானுங்க.
ஏய், ரெண்டு சைடுல அடிக்கிறான் பார்த்து மசாலா. மச்சான் அவனை ஸ்கோப் அவனை ஸ்கோப்பே போடாம சொல்டா.
வர்றான் அவன் யூடியூபர் போடுறான் அவனை.
அவனை ஸ்கோப்பே போடலடா. அவனுக்கு அடிக்க போகுது. ஹெல்மெட் இல்லாம வந்திருக்கான் போல இருக்கு.
என்ன ப்ரோ? சி
இந்த அந்த பில்டிங்ல சொல்றேன், அந்த பில்டிங்டா.
Marked a location.
அந்த அப்பார்ட்மெண்ட்ல இருக்கானு போல இருக்கு.
என்ன ப்ரோ?
அப்படியே ஃப்ரண்ட்ல போலாமா
நான் தான் மார்க் பண்ண ஆள் இருக்காங்க.
ப்ரோ? இந்த இந்த பில்டிங்ல இருக்கான்டா மச்சான்.
Marked a location.
வா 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 வா, அது ஃப்ரண்ட்ல போ.
அப்படியே அடிக்கிறான். ஏய் சார், நான் அந்த ஆப்ஷன் ஆன் பண்ணவே இல்லை, அந்த பீக் ஆப்ஷன்.
சரி ப்ரோ,
சே சே ப்ரோ, இந்த பக்கம் வரான்டா அவன்.
Marked a location.
பின்னாடி சவுண்டு கேக்குதா?
அது அந்த பக்கம் அந்த அப்பார்ட்மெண்ட் சைடில் இருக்கான் அவன். இந்த பக்கம் ஒருத்தன் ஓடி வந்தான் தனியா. சார், அங்க ஒருத்தன் தனியா
இங்க ஆள்றா
Watch out!
ஓடி வந்தான் சொல்றேன்.
டேய், ஒரு ஸ்குவாடு இருக்குடா இங்க.
நீ ஃபர்ஸ்ட் அந்த பக்கம் வா, ஸ்குவாட் பக்கம் போவாத.
மணி கவர்ல எதுவும் கூட தான் இருக்கேன்.
இங்க தனித்தனியா இருக்கானுங்க. இந்த பக்கம் வா, தனித்தனியா இருக்கான், அடிக்கலாம்.
ஓடி போவாங்க.
Watch out!
இந்த பில்டிங்ல இருக்கான்.
எந்த பக்கம் போறீங்க?
இதோ வேணா வந்துடுறேன்.
நானும் சரணா இருக்கும் பாருங்க. தனியா ஒருத்தன் ஓடி வந்தான் அந்த இடத்துல.
Watch out!
இந்த பில்டிங் இந்த Building.
சரி சரி, சரணா அவனை பார்க்கலாம், அவனை பார்க்கலாம். அவன் யார் மாதிரி பண்றான், அவனை பார்க்கலாம். ஏய், ரோட்ல ஓடாத.
வந்தீங்கன்னா ஏறி அடிப்பேன்.
அப்புறம்
எங்க தெரியல மார்க்க போடு.
இவ்வளோ பெரிய வண்டி.
இந்த பில்டிங்ல ஆளு, Building மேல ஆளு,
Watch out! Watch out!
இல்லடா யாரை இப்ப அடிக்க போறீங்க?
ஆப்போசிட்ல ஃபுல்லா ஆள்.
நகரத்தை பார்த்து.
வா வா வா, அடிக்க போறோம் வா, ஏறுறேன் வா.
வா வா சரணா ஏட்டம் வா வா.
வரலாம் மணி. அந்த பில்டிங் வீட்டுக்குள்ளதான்
சார் இந்த பில்டிங்ல இந்த பில்டிங்டா
Watch out!
நம்ம தொல்லை ஒன் நம்ம மணி மணி ஒன் பில்டிங் தான். அழுத்தி விட்டு அழுத்தி விட்டு
அழுத்துட்டேன்.
இன்னொருத்தர் டிபிஎஸ்எஸ் இல்லை டீமில் டிபிஎஸ்எஸ் லாஸ்ட் வந்து வச்சுட்டு இருக்காரு அவரு.
பின்னாடி தான் டீம்டா.
அச்சா அப்படியே என்ன பார்த்துக்கிறியா? நான் அந்த பீக் ஆப்ஷன் மட்டும் ஆன் பண்ணிக்கிறேன். ஆ ஓகே ஆன் பண்ணிட்டேன். ஃபர்ஸ்ட் பில்டிங் தானே இருந்தா?
Marked a location.
ஆ
ஆமா, அந்த பில்டிங் ரெண்டு பேர் இருந்தாங்க.
கயிறு ஏறி ஏறி தாவிட போகிறான்டா மேலே.
நான் கையில பார்த்தேன்.
இன்னும் டிபிஎஸ்எஸ் யார் வச்சுட்டு இருக்கேன்? உள்ளே ஃபைட்டு போல வா ஏறு வா ஏறு
இந்த இந்த ஃப்ளோர்ல.
Watch out!
வா வா.
ஆமா, இங்கேயும் டீமுடா.
Watch out!
ஆ பார்த்தேன் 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 பார்த்தேன். ஒரே ஒரு ஃபிஃப்டின் தான் சரணா ஏறிலாமா மேலே? ஒருத்தாச்சா ஒருத்த வச்சிடலாம் வா. மேலே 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 மேலே. ஏய் ரெண்டு பேர்ரா
ஏய் ரெண்டு பேர்
வா பார்த்துக்கலாம். ஏய் வா வா வா.
Help!
ஏய் ஓடுறா ஓடுறா கீழே குடிச்சாண்டா கீழே குடிச்சா கீழே குடிச்சா மேலே மேலே ஏறி வருவான் மேலே ஏறி வருவான். மேலே தான்டா வரான் மேலே தான்டா வரான். ஒரு ஆள் என்ன தூக்கிடுங்க ஒரு ஆள் என்ன தூ ஒரு ஆள் என்ன தூக்கிடுங்க.
யாரா அவன் நாக்கானா வேண்டாம் கீழே இங்கடா. தூக்குறா தூக்குறா ஒருத்தன் தூக்குறா மணி வேலை போடுறான்.
எங்கடா இருக்கா? ஏ யாரும் ஹீல் பண்றாங்கடா.
நான் இவன் தான் என்ன இல்லை
நான் தான்
வந்துட்டா காலி.
இன்னும் இன்னும் கல்யாணம் பண்ணுறான். அவன் கீழே கீழே தான் மச்சான் கீழே தான் மச்சான் இருக்கான். குப்பைண்டு வருது பாரு.
Thank you.
ஏய் அவனை தூக்கிட்டான் போல ரெண்டு குப்பைண்டு வருதுடா.
ஆமா ஆமா, ரெண்டு ஒன்னும் ஏறி வரான் இப்பதான்.
மேல வரேன் மேல வரேன்.
கீழே போகாது கீழே போய் அடி வாங்காத. இரு இரு மேலே மேலே ஏறு.
I got supplies.
தூக்கிட்டு இருக்கான் போலடா அவன். ஏறலாம் கொசுரு மச்சான் நான் சைடில் குதிக்கிட்டேன் அந்த பக்கமா. இரு இரு நான் சொல்கிறேன் இரு.
இந்த சைட்ல இருக்கான் பில்டிங்ல.
Watch out!
எந்த சைடு சார்? நான் நான் இந்த பக்கம் ஜன்னல் பக்கம் புடிச்சிட்டேன். நான் செகண்ட் ஃப்ளோர்ல இருக்கேன் ஜன்னல்ல. ஏய் மச்சான் பக்கத்து பில்டிங் போயிட்டான் போல இருக்குடா அவன்.
I got supplies.
அவன் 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 வேற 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 வேற.
ஏய் இல்லடா, கீழே வரான்டா ஒருத்தன்.
Help!
பக்கத்து பில்டிங்டா, பக்கத்து பில்டிங் இல்ல.
இருக்கான் இருக்கான் இருக்கான்.
ஏய், அதான் கீழே இருந்து ஒருத்தன் வரான்.
கவர் போடுறா மணி, கவர் போடுறா மணி, மால் தூக்கிக்கான.
ஏய் நானும் செத்துட்டு யூஸ் பண்ணேன் தலைவரே.
அவனா நாக்கு.
நான் தூக்குறேன், நான் தூக்குறேன்டா உன்னை.
நான் செத்துட்டேன் தலைவரே.
நான் தான் தூக்குறேன். என்கிட்ட ஹெல்த்து கெல்த்து எதுவுமே இல்லை. நான் தூக்குறேன் உன்னை.
Thank you.
கதவை கதவை மட்டும் திறக்காத. ஏறி குதி ஏறி குதிக்கிறான், வர வரான். அழுத்தி விட்டு அழுத்தி விட்றான். இன்னொருத்த வருவான், இன்னொருத்த வருவான். ப்ரோ அப்படியே கேரி ரெடி போவோம். ஜோன் பக்கமாக போயிடலாம் வாங்க அப்படியே. ஆனா இங்க ஆனா இங்க ஒருத்தன் அடிச்சிட்டு இருந்தானே பாட்டை தெரியல, ஷூட் பண்ணானே நடுவில் ஒருத்தன்.
நல்லா இருக்காது.
என் பக்கத்துல ஆள்றா,
யார் பக்கத்துலடா?
என் பக்கத்துல.
இந்த வர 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 வரேன், கையில் வரேன் கையில் வரேன். அதான் ஒருத்த சொன்னல, அவன் ஒருத்தன் தான் காலையில் நானும் ஒருத்தன் இருக்கான்னு சொன்னல. நான் வந்துட்டேன் நான் வந்துட்டேன் வந்துட்டேன் வந்துட்டேன். ஜாலி ஒளிஞ்சிட்டு இருக்கான் மச்சான் எங்கேயோ அவன். ஏய் லூட் அடிக்க வந்திருக்கான்டா அவன் இங்க. அவன் பொடியில ஒண்ணுமே காணோம்டா. வா கிளம்பு கிளம்பு. பிளாட் ஒன்று அடிக்கிறான் பாத்தியா? ஜார்ஜ் போல என்ன தெரியல. ஏய் வாங்க சோனு போண்டா வாங்கடா. மச்சான் ரெத்து வேலைக்கு வா.
I got supplies. I got supplies.
யாரா அது? இந்த பக்கத்துல சவுண்டு கேட்டுது. சரணா அப்படியே ஃப்ரண்ட்ல போறேன். நேரத்துல வரியா?
இருடா இருடா, எங்க அடிக்கான்னு தெரியல, நான் பாக்குறேன்.
இந்த சரணா போறாங்கடா.
மச்சான் இந்த ஸ்குவாட்ல இருக்கான், இந்த பில்டிங்ல இருக்கான்.
Marked a location.
இங்க இருந்து ஒருத்தர் இருக்கான்.
இல்லடா இவன் பக்கம் சரணா பக்கம்டா. சரணா பாத்துட்டியா? எங்க மார்க் போடு
Watch out!
மேலையா?
Marked a location.
சே பில்டிங்டா, சே பில்டிங்டா. ஏய் இந்த பக்கம் அவன் வந்திருக்கான் போல்டா. ஆஹா இந்த பக்கத்துல எங்கன்னு பண்ணான் அவன்.
Fall back to safe zone.
ஏய் இந்த பக்கம் ஒருத்தர் இருக்கான்டா.
Watch out!
ஒருத்தனா ரெண்டு பேரா தெரியல.
இந்த வீட்டுல இந்த வீட்டுல அனிமிடா.
Watch out!
அந்த வீட்லயுமா? நீ இன்னும் அங்கிருந்து வரவே இல்லையா? இங்க போற மண்டத்துல போற மாறா.
Watch out!
நாக்கு மச்சான், நாக்கு தான் இருக்கேன், நாக்கு தான் இருக்கான், நாக்கு தான் இருக்கான். ஒருவேளை அவன் டீம்மேட் தான் மணி உன் பக்கத்துல இருக்கான்னு நினைக்கிறேன். அங்க இருந்து அவன் டீம்மேட்டா தான் இருப்பான். நாக்கு தானா?
நான் சொல்றேன்.
Marked a location.
Vijay ஆள் இருக்கான், ஆள் இருக்கான் விஜய்.
எங்கடா? அதான் அங்க இருப்பான்டா, ரீகால் ஏரியாலடா இருப்பான்டா.
எங்கடா? அதான் அங்க இருப்பான்டா,
மார்க் பண்ணு. போ போ போ, நேரா போ, நேரா போ.
ஏய் சொருவாத, கொஞ்சம் இரு, பக்கத்துல போன அப்புறம் சொருவுடா.
டிராப் ஃபேர் வச்சிருக்கான்டா, போடா டேய், போங்கடா.
Marked a location.
நீங்க யாரோ இறக்குறான்டா இறக்குறான்டா யாரோ.
ஏய் recall recall option recall option இறங்கி. ஏய் கூட போதும்.
ஏறு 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 ஏறு.
சரி போ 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 போ. அந்த வீட்டுக்கு அப்போ வர்றான்டா.
நேரா போ, நேரா போ, புள்ள அழுத்து. இங்க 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 இங்கே போ, இங்கே போ, இங்கே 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 போ,
நேரா சொருவிட்டு வந்தா
Watch out!
இங்கே போ.
இன்னொருத்தர் போனா இன்னொருத்தர் போனா இன்னொருத்தர் இன்னொருத்தர் இன்னொருத்தர்.
கார் தர, கார் தர.
Thank you.
பாத்தியாடா எங்க இருந்த? ஏய் எங்க ஆச்சா? பில்டிங் மேல தடிச்சா என்ன அவன்?
மூணு நாக்கு விட்டு வந்தானா? இல்ல இல்ல இல்ல, ஒரு கையில போகல.
புதர் ஒண்ணு
Thank you.
எதுவும் சீட்டு இருக்காடா அங்க?
டேய் இந்த ஆங்கிள் போ.
Watch out!
உழுதா? அங்கதான் உழுதா?
போடுறான் டிராப்.
நூத்தி இரநூத்தி ஐம்பத்தஞ்சு.
Watch out!
ஏ பக்கி சவுண்ட் கேட்க சைட்ல.
நேரா போ, ஒண்ணு வண்டி ஓட்டிடா, அது வண்டி ஓட்டுறா.
ரைட் ரைட்ல விட்டு ரைட்ல விட்டு ரைட்ல விட்டு ரைட்ல பக்கி.
போ, ஸ்லோ போட்டு திருப்பி திருப்பி பக்கி தான், பக்கி தான், போ போ போ.
பின்னாடி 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 போ.
Marked a location.
ஏய் அவன் யாரையும் இந்த பக்கம் பார்த்துருந்தான்டா அவன். இதோ car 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 car.
யார் கார்ல?
Watch out! Watch out!
நம்மளதான் பார்த்து நிற்போம். எங்கடா கார் நிற்குது?
இல்லை இதோ கார் ஒன்று மஞ்சள் கார் போட்டுடா, orange Colour கார்டா.
Watch out! I got supplies.
இங்க தூக்குடா தூக்குடா பாம்பு போட்டு
ஸ்மோக்ல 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 இங்கே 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 வரேன்.
நான் தூக்குறேன் நான் தூக்குறேன். அந்த கார் வரானா பாரு, கார் கார் வரானா பாரு.
இது வாடுறா. அந்த
Orange colour car.
Thank you.
சரி நம்ம கார் எடுங்க, நம்ம கார் எடுங்க, போலாம் போலாம் போலாம். அவன்கிட்ட போலாம் வாங்க, ஸ்ட்ரைட்டாக போயிட்டு.
நம்ம கார் நம்ம கார் போலாம் போலாம் அந்த போலாம்.
Watch out! Marked a location.
அங்கே லூவாடா இது அப்படி. ஆமாடா போயிடா, கார் போய் கார் எடுத்துட்டு போலாம்டா.
இந்த ரூபாடா இது அப்படி ஆமாடா வீட்டில் கார் போய் கார் போலாங்க.
அவன் தான் வந்தான்,
வந்தா
ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம்.
அவன் தான் நான் பார்த்தவன்டா.
வந்தா நான் பார்த்து வந்தேன்.
வேற வண்டி இது.
நான் அப்படி ரோட்ல போயிட்டானா அந்த பில்டிங் போயிருக்கானா?
போயிட்டானே.
ரெண்டு ரூபா வரா ரெண்டு ரூபா வரா ரெண்டு ரூபா வரா.
இதோ டிராப்புக்கு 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 தான் போயிருக்கான்.
டிராப் டிராப் போயிருப்பான் டிராப் போயிருப்பான்.
Marked a location.
பா நான் போய் நிப்பாட்டல, ஸ்ட்ரைட்டாக போகிறேன். இருந்தாலும் ஷூட் பண்ணுங்க.
போறேன்
அங்க அங்க இருக்க மேலே போட்டு
சூப்பர்.
சூப்பர்.
டப்புன்னு எழுத்த போட்டு கிளம்பி டிராப்புக்கு வேற வருவானுங்க.
கார் நவுத்துறாங்க இந்த
Watch out!
என்னடா வராங்களா?
Marked a vehicle.
வரேன்
Marked a vehicle.
நினச்சேன் நான் நினச்சேன்டா.
நினைச்சேன் நினைச்சேன்.
டேய் எப்படா கேப்ல? ஆ
எங்கடா இருக்கான்?
ஸ்மோக் போறேன் ஸ்மோக் போறேன்.
ஏ மரம்டா மரம்டா,
Watch out!
ஏ மறந்த மறந்த
அந்த மரம்.
Watch out!
இந்த மரம்
அது அங்க இருக்கான் பாரு, அந்த இருக்கான் பாரு.
ஏய் இன்னொரு பக்கி வருதுடா. ஏய்
கவர் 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 இருக்கான்.
Help!
ஏய் சுடுறா அவனை, ஓடுறான் பாருடா பைத்தியக்காரன், சுடுறா அவனை.
அடா வேஸ்டடா வேஸ்டடா.
ஏய் தெரியலடா எனக்கு.
ஆ, மறக்காம சர்ப்ரைஸ் பண்ணுங்க. Thank you.